Flash theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கேஜே கணேஷ் தயாரிப்பில் பாலாஜி வேணுகோபால் இயக்கத்தில் நேற்று வெளியாகியிருக்கும் படம் குமார சம்பவம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் TV serial மூலம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நன்கு தெரிந்தவரான குமரன் தங்கராஜன் இதில் ஹீரோவாக அறிமுகமாகியிருக்கிறார். அவரது ஜோடியாக பாயல் நடித்திருக்கிறார். மற்றும் குமாரவேல், GM Kumar, Balasaravanan நடித்திருக்கிறார்கள். சினிமாவில் இயக்குனர் வாய்ப்பு தேடும் இளைஞனாக குமரன். இவரது நடிப்பை காட்டிலும் நம்ம வீட்டு பையன் போல ஒரு தோற்றத்தில் எல்லோருக்கும் பிடித்தமானவராக அவர் இருக்கிறார். எவ்வளவோ வாய்ப்பு தேடியும் டைரக்ஷன் வாய்ப்பு கிடைக்காததால் தாத்தா GM குமாரிடம் அவர்கள் வசிக்கும் பரம்பரை வீட்டை விற்று படம் பண்ண பணம் கேட்கிறார். அவரது வீட்டு மாடியில் குடியிருக்கும் சிங்கிள் குமரவேல் உடன் அடிக்கடி கருத்து வேறுபாடு, மோதல் ஏற்படுகிறது. திடீரென்று குமாரவேல் இறந்து விடுவதால் அது கொலையாக இருக்கக்கூடும் என்ற கோணத்தில் போலீஸ் விசாரணையில் ஹீரோ குமரன் மீதும் சந்தேக பார்வை விழுகிறது. அதனாலேயே தன் மீது ஏற்படும் களங்கம் துடைக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலும் குமாரவேல் எப்படி இறந்தார் என்பதை தெரிந்து கொள்ள குமாரவேல் எப்படி இறந்தார் என்று அவரது எதிரிகளை பார்த்து விசாரிக்க தொடங்குகிறார். குமாரவேல் ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் என்பதால் நிறைய சமூக விரோதிகள் மூலம் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என நினைக்கிறார் குமரன். இவரது தாத்தா GM Kumar இறந்துவிட அவரது உயிலை நிறைவேற்ற பெரிய இடியாப்ப சிக்கல் வந்துவிடுகிறது. இதனால் வீட்டை விற்று அதில் கிடைக்கும் பணத்தில் படம் எடுக்கலாம் என நினைத்திருந்த குமரன் எண்ணம் தள்ளி போகிறது. ஏற்கனவே லக்கிமேன் படத்தை இயக்கியிருந்த பாலாஜி வேணுகோபால் குமார சம்பவம் படத்தையும் குறிப்பிடத்தகுந்த படமாக கொடுக்க முயற்சித்திருக்கிறார். குமரனுக்கு அவன் தேடுதலில் துணையாக காதலி பாயல், நண்பன் பாலசரவணன். அவ்வப்போது வந்து போவது போல நடிக்க வாய்ப்பில்லாத கேரக்டரில் பாயலுக்கு. பாலசரவணன் யோகி பாபுவை போல சின்ன சின்ன ஓரிரு வார்த்தை காமெடியில் அங்கங்கே சிரிக்க வைக்கிறார். குமரனுக்கு போக போக நன்றாக ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் கொடுக்க தெரிந்த நடிகர் என்கிற பெயர் வரலாம். இப்போது கொஞ்சம் கம்மிதான். டிராஃபிக் ராமசாமி மற்றும் ஒரு சில சமூக போராளிகளை ஞாபகப்படுத்தும்படியான கேரக்டரில் குமாரவேல். இதற்கு முன் கொஞ்சம் அதிகப்படியாகவே பேசுவார், நடிப்பார் குமாரவேல். கதையின் மையப்புள்ளி அவர்தான். ஆனால் அமைதியான நடிப்பில் இதில் ரொம்பவே கவர்ந்து விட்டார்.
இவர் மரணம் அடைவது எப்படி என்று முதலில் ஹீரோ குமரனை சந்தேகப்படும்படியாகவும் பிறகு அதற்கான ஒரு காரணத்தை வைத்திருக்கிறார்கள். அது புதிதாக நன்றாக இருக்கிறது. GM Kumar நடிப்பு வழக்கம் போல. வினோத் சாகர் மாறுவேடத்தில் வில்லன்களை விசாரிக்கையில் குபீர் சிரிப்பு ஏற்படுத்தி விடுகிறார். அச்சு ராஜாமணியின் இசை சுகமானது. ஜெகதீஷ் காமிராவும் நிறைவு. குமார சம்பவம் படத்தில் ஒரு சில சீன்ஸ் நல்லா இருக்கு. அதையே படம் முழுவதும் கொண்டு வர இயக்குனர் முயற்சித்திருந்தால் படம் பெரிய ஹிட். கிளைமேக்ஸை பாராட்டலாம். நன்றாக படத்தை முடித்திருக்கிறார்கள். வீட்டில் குடியிருந்த வரதராஜன் குமாரவேல் இறந்து போனது மற்றும் அவரை பற்றி குமரன், ஹீரோ குமரன் மாற்றி மாற்றி நல்ல விதமாகவும் கெட்ட விதமாகவும் நினைப்பது பேசுவது அவ்வளவாக ஒன்றவில்லை. குமார சம்பவம் தரமான சம்பவமா என்பதை ஆடியன்ஸ் முடிவெடுப்பார்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.